இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. இன்றைய இந்த நாளிலே தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாள் விசுவாசத்தை உணரும் நாளாக அமைய உங்கள் எல்லோரையும் இறைவன் வழிநடத்தி செல்வாராக. இன்றைய இந்த நாளிலே நற்செய்தியின் மூலமாக அன்று கானானிய பெண்ணுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை ஆண்டவன் இயேசு எனக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்துகின்றார். அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீ விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும். அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது நாங்கள் எங்கள் உள்ளார்ந்த உள்ளத்திலே சிந்திக்க வேண்டிய ஒன்று, ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டார், எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டார். நான் எந்தெந்த வேண்டுதல்களோடு போகிறேனோ, எந்தெந்த விண்ணப்பங்களோடு நான் போகின்றேனோ, அப்பொழுது ஆண்டவர் என்னுடைய விண்ணப்பங்களையும் என்னுடைய தேவைகளையும் என்னுடைய வேண்டுதல்களையும் அறிந்து எனக்கு அனைத்தையும் பெற்றுத் தருபவராக இருக்கின்றார் என்ற ஒரு விசுவாச வாழ்க்கை எங்களுக்குள் வாழப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அந்த விசுவாச எண்ணம் எங்களுக்குள் தோன்றிக் கொண்டிருக்க வேண்டும். எங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே நாங்கள் பல தேவைகளோடு, பல விண்ணப்பங்களோடு, பல வேண்டுதல்களோடு ஆண்டவரிடம் செல்லுகின்றோம். எதற்காக? ஆண்டவர் எங்களுக்கு பெற்று தர வேண்டும் என்பதற்காக. தருவார், நிச்சயமாக தருவார். என்னுடைய கூக்குரலை ஆண்டவர் கேட்கின்றார் என்ற அசையாத உயரிய எண்ணம் எங்களுக்குள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசத்தில் தான் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் உயிரோட்டம் இருக்கிறது. ஏனென்றால் எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவரை பற்றி பிடிக்கின்றோமோ, எவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவரோடு நாங்கள் பயணிக்கின்றோமோ, எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவருடைய அன்பை சுவைக்கின்றோமோ, எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கின்றோமோ, அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவரை எங்களுடைய வாழ்க்கையிலே நாளும் பொழுதும் ஒவ்வொரு கணமும் சிந்தித்து அவரோடு அவரிலே வாழ்பவர்களாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம் மாற்றப்படுகின்றோம். எங்களோடு எங்களுடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றோடும் நாங்கள் செல்லுகின்ற பொழுது ஏற்கனவே ஆண்டவர் எங்களுக்கு எல்லாவற்றையும் பெற்று தந்துவிட்டார் என்ற உயரிய விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரை அணுகிச் செல்லுவோம். ஆண்டவரிடம் செல்லுவோம், ஆண்டவரோடு உரையாடுவோம், ஆண்டவரோடு நிலைத்திருப்போம், அவரோடு அவரிலே நிலைத்திருந்து அவரோடு நாங்கள் பயணமாகுவோம்.
அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.